தளபதி ஃபேனு இருந்தாலும் தல தளபதி ஒற்றுமைக்காக தளபதி தலையோட படத்துக்காக வந்திருக்கோம். கடவுள் செயலா படம் நல்லபடியா வெற்றி அடையணும். தளபதியின் வாழ்த்துக்களும் எங்களோட ரசிகர்களோட வாழ்த்துக்களும் கண்டிப்பா தல தல அஜித் கண்டிப்பா இருக்கும்.
ஆஹ் இன்னைக்கு தலைப்படம் பாக்குறதுக்காக நாகர்கோயில இருந்து ரொம்ப தூரமா காலையிலேயே சீக்கிரம் எழுந்து வந்தாச்சு. ஆஹ் தலையோட படம் வந்து ரொம்ப டிலே ஆயிட்டே இருந்தது. பட் ரொம்ப லேட்டா வந்தாலும் ஆஹ் ரசிகர்கள் மத்தியில எப்பவுமே வரவேற்பு தான் இருக்கும் தலையோட படத்துக்கு. அதே மாதிரிதான் என்ன வேலை வெட்டி இருந்தாலும் இன்னைக்கு லீவ் போட்டு வந்திருக்கேன் நானு தலை படம் பாக்குறதுக்கு. எஸ், வித் my family, என்னோட ஃபேமிலியோட தான் வந்திருக்கேன். ஃபேமிலி எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு தலைப்படம் தெறிக்க விடும் வேற லெவல்ல. லேட்டா வந்திருக்கு, இருந்தாலும் எங்க எங்க ரசிகர்கள் எல்லாம் பாருங்க அவ்வளவு ஆர்வமா இருக்காங்க.